வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, இட்லி கடை, தனுஷ் நடித்த இட்லி கடை படத்தில் ஒரு சீனை எடுத்த இடத்துக்கு தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். இந்த இடம் எங்கே இருக்குன்னா தேனி மாவட்டம் குச்சனூரில் இருக்குது. ரெண்டு வயல்வெளிக்கும் இடையில ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நம்ம அதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கோம். அந்த இடத்த நோக்கி, ஒரு மரத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். ரெண்டு பக்கம் ஒரு வயல் தான். தேனி மாவட்டம் குச்சனூரில் இருக்குது இந்த இடம். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரெண்டு பக்கம் ஒரே வயல் தான். அண்ட் வலது பக்கம் வயலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சின்ன கால்வாய் மாதிரி போகுது. ஈவினிங் டைம் வந்தால் நல்லா பியூட்டிஃபுல்லாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பறவைகள்லாம் நிறையா போகும். இந்த தூரத்தில் தெரியுதா, அந்த மரத்துக்கிட்ட தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். இப்போ ரொம்பவே ரிலாக்ஸாக தான் இருக்கும். இங்கே வந்தால் எப்பயுமே மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். நான் போன வருஷம் இதே டிசம்பரில் இங்கே வந்தேன், குச்சனூருக்கு வந்தேன். இங்கே தான் என் ஒய்ஃப் வீடு இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த இட்லி கடை படம் படம் வரல. இடையில அந்த படம் வந்த பிறகு இந்த இடத்த காட்டணும்னு எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட். அந்த மரத்துக்கிட்ட போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒத்தையடி பாதை மாதிரி தான் இருக்கும்.
நான் கூட தூரத்துலேருந்து பார்க்குறப்ப ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குன்னு நினச்சேன். அந்த மரம் கடைசியாக தான் தெரியுது. தூரத்து மாரியாத்தா கோயிலுக்கிட்டேருந்து உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிறப்ப பார்க்க பக்கம் மாதிரி தான் இருக்கும். ஆனால் நல்லா தூரம் தான். கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் வயல் வயலாக தான் இருக்கும் ரெண்டு பக்கமே. பார்த்தீங்கன்னா ரைட் சைடும் லெஃப்ட் சைடும். கொஞ்சம் தூரத்தில் ரொம்ப அழகாக பறவைகள்லாம் நிறையா பறந்து வருது. அதை க்ளோஸில் பா காட்டுறேன். ஈவினிங் டைமில் இங்கே வந்தோம்னா இந்த மாதிரி அழகாக பார்க்கலாம். இது கேமராவில் சுமாராக தான் தெரியுது, நேரில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். என் ஒய்ஃபும் பொண்ணும் பின்னாடி வந்துக்கிட்டு இருக்காங்க. நான் டைம் ரொம்பவும் போயிடக்கூடாதுன்னு கொஞ்சம் வேகமாக வந்துக்கிட்டு இருக்கேன். இந்த குச்சனூருக்கு வந்தோம்னா மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு இதை விட ஒரு இடம் பெஸ்ட்டு இடம் இருக்குன்னு சொல்ல முடியாது. என்ன கேட்டால் அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த கிட்ட வந்துட்டோம் கிட்டத்தட்ட. இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் கிட்ட நான் போயிடுவேன்னு நினைக்கிறேன். எப்படியும் மரத்தை ரீச் பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன். இந்த ரைட் சைட்லேருந்து வர்ற கால்வாய் தண்ணி பார்த்திங்கன்னா இங்கிட்டு லெஃப்ட் சைடில் அப்படியே வயலுக்கு அப்படியே உள்ளே போகுது தண்ணியாக பாசனத்துக்காண்டி.
ஒரு நிமிஷம் ஆனாலும் முடியாது போல இருக்கு. நல்லா தூரமாக தான் தெரியுது, பார்க்க தான் கிட்ட மாதிரி இருக்குது. நல்லா நடந்து வந்துக்கிட்டே இருக்கேன், வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஈவினிங் டைம் பார்த்தீங்கன்னா வயலை சுற்றி பார்க்க வர்றவங்க, இல்லை வயலுக்கு வேலைக்கு வந்துட்டு போகிறவங்க, அவங்களாம் வந்து போய்கிட்டே தான் இருப்பாங்க. இப்போ கூட எதிர்த்தாப்புல வர்றாங்க. கிட்டத்தட்ட ரீச் பண்ணிட்டோம் மரத்தை. காற்றுல ஈவினிங் டைம் நல்லா ஜில்லுன்னு இருக்கும், ரொம்பவே அழகாக இருக்கும். இதை நேரில் தான் ஃபீல் பண்ண முடியும், வீடியோவில் நம்ம ஜஸ்ட்டு பார்த்துக்கிட்டு தான் முடியும். இந்த வந்துட்டோம், அவ்வளோதான். அந்த மரத்தை ரீச் பண்ணிட்டோம். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு பக்கம் வயல்.
தனுஷ் சார் நடித்த இட்லி கடை படத்தில் படம் ஆரம்பித்து ஒரு மணி நேரம் பதினெட்டு நிமிஷத்தில் ஒரு சீனில் இந்த மரத்தை காட்டுவாங்க. ரெண்டாவது ஒரு மணி நேரம் ஐம்பத்தோரு நிமிஷத்தில் ஒரு பாட்டு சீனில் இந்த மரத்தை காட்டுவாங்க. இதே மாதிரி பியூட்டிஃபுல்லான இடம் உங்கள் ஊர்லேயும் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சும்மா சொல்கிறாங்க தேனி மாவட்ட சொர்க்கம்னு.